Hello, welcome to Kumari Homely Cooking. இன்னைக்கு நம்ம ஒரு அவியல் ரெசிபி பார்க்க போகிறோம். கேரளாவில் அது ரொம்பவே ஸ்பெஷல், கன்னியாகுமரியிலையும் அது ரொம்பவே ஸ்பெஷல். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கல. முதல்ல வந்து அதுக்கான மசாலாயை அரைச்சி எடுத்துடலாம். தேங்காய் 2 கைப்பிடி அளவு தேங்காய், 3 பச்சை மிளகாய், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2 பல் பூண்டு, இவ்வளோ போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இனி வந்து இதுக்கான காய்கறியை நம்ம கட் பண்ணிடலாம். இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலே உள்ள கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய். இது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வந்து இதில் அவியல் பண்ணுனா சூப்பராக இருக்கும். இதை நம்ம முதல்ல கட் பண்ணி எடுத்துடலாம். அவியலுக்கு வந்து நம்ம நீள வாட்டில் கட் பண்ணணும். இந்த கத்திரிக்காயில் வந்து நம்ம அவியல் பண்ணுனா சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நமக்கு தேவையான காய்கறியை நம்மவே வீட்டில் வளர்க்கலாம். இதில் வந்து நேந்திரம் வாழைக்காய் போடணும். என்ன தான் அவியல் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும்.
நமக்கு என்ன காய்கறி விருப்பமோ அந்த காய்கறியை எடுக்கலாம். நான் இன்றைக்கி கத்தரிக்காய், இந்த வழுதனங்காய், இது வீட்டில் காய்ச்சது, இதுவும் இந்த கத்தரிக்காய், திரும்ப அவரைக்காய், நேந்திரம் வாழைக்காய், சேனக்கிழங்கு, முருங்கைக்காய், வெள்ளரிக்காய், புடலங்காய் இவ்வளவும் போட்டு நான் இன்றைக்கி அவியல் வைக்க போகிறேன். உங்களுக்கு என்ன காய்கறி விருப்பமோ அந்த காய்கறியை நீங்கள் போட்டு அவியல் வச்சா போதும். இந்த அவியல் ரெசிபி வந்து மீன் குழம்பு கூடயும் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும், இறைச்சி கூடயும் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி எல்லா காய்கறியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவியலுக்கான மசாலையை அரைச்சாச்சு. இந்த மசாலா அரைக்கும் போது ஒன்று சொல்ல மறந்தேன். அது வந்து கொஞ்சமாக கறிவேப்பிலையும் போட்டு அரைச்சி எடுக்கணும். இனி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கட் பண்ணி வச்ச காய்கறியை ஒரு நம்ம யாது பாத்திரத்தில் வைக்கோமோ அந்த பாத்திரத்தில் எல்லாத்தையும் அந்த காய் இந்த இதில் கத்திரிக்காயில் வந்து இது கரை இருக்கும். அதனால் நம்ம சமைக்க கொஞ்சம் நேரமே கட் பண்ணி ஒரு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கலாம். இப்போ எல்லா காய்கறியும் எடுத்தாச்சு. இனி மசாலாயை அதில் கொட்டிடலாம். இதில் வந்து இதுக்கு புளிப்புக்கு தேவையான மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மாங்காய், 2 நாட்டு பச்சை மிளகு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுடலாம். அப்போ புளி விட தேவையில்லை. இனி வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலாயும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி ஒன்றும் அதிகமாக விட தேவையில்லை. அந்த காய்கறியிலே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலே வெந்துடும். கொஞ்சமாக விட்டால் போதும். இப்போ நம்ம அந்த கறிவேப்பிலையும் இதில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து மசாலா அரைக்கும் போது நம்ம கறிவேப்பிலை போட்டோம். கறிவேப்பிலை நிறைய போட்டால் தான் நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். இனி கொஞ்சமாக தண்ணி விட்டுடலாம். விட்டு அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். மூடி வச்சு வேக வைக்கலாம். உப்பு வந்து கொதிச்சதுக்கப்புறமா போடலாம். இனி ஒரு 5 நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ காய்கறி நல்லா கொதிச்சாச்சு. ஒருக்கா கிளறி விட்டுக்கலாம். ஒருக்கா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான உப்பை போட்டுடலாம். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டால் வந்து காய்கறியில் உள்ள அந்த பச்சை கலரு மாறிடும். கொதிச்சதுக்கு அப்புறமா போட்டால் தான் அந்த கலர் அப்படியே க்ரீன் கலரில் இருக்கும். இனி தேவையான உப்பை போட்டுடலாம். உப்பை போட்டு அப்படியே மூடி போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆனால் ரெடி ஆயிரும். இப்போ வந்து சூப்பராக அவியல் ரெடி ஆயாச்சு. தண்ணி எல்லாம் நல்லா வற்றியாச்சு. இனி இறக்கிட்டு தாளித்து விட்டுடலாம். வந்து நம்ம அவியலை தாளித்து எடுத்துடலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் கடுகு. இப்போ கடுகு வெடிச்சாச்சு. சின்னதாக கட் பண்ணின சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமும் நல்லா பொரிஞ்சதும் கறிவேப்பிலையை போட்டு இறக்கிடலாம். இப்போ கறிவேப்பிலையை போட்டோம். இப்போ இதை தூக்கி அவியலில் கொட்டிடலாம்.
இப்போ வந்து சூப்பரான அவியல் ரெடி ஆயாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து சூப்பரான கேரளா ஸ்டைல் அவியல் வந்து ரெடி ஆயாச்சு. இது தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறனால ரொம்பவே அதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.